இது வந்து ஒரு மாதிரி இன்வெஸ்டிகேட் த்ரில்லராக போகும், யார் யார் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி போகும்.
ஓகே.
ஸோ அப்படிங்கும் போது எல்லா கேரக்டர் மேலேயுமே ட்ராவல் ஆகணும்ல. அப்போ அந்த எல்லா கேரக்டருமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் இந்த படத்தில். ஒரு 6 கேரக்டர்ஸ் இருக்காங்கன்னா இவங்க 2 பேர் ப்ளஸ் ஒரு 4, இந்த கொஞ்சம் ஃபேமிலி எமோஷனு அதை கொஞ்சம் டச் பண்ணி போகிற மாதிரி பண்ணியிருக்கேன்.
சும்மா ப்ரொடியூசர் கம்பல் பண்ணுவார். இங்கே ப்ரொடியூசரே டேரக்டர்னால ப்ரொடியூசரே டேரக்டர், ப்ரொடியூசர் நானே என்னை கம்பல் பண்ணிக்கிட்டேன்.
ப்ரொடியூசர் அவர் தான் ப்ரொடியூசர்.
இல்லை உதய் கேட்டிருப்பாரு, ஹீரோயின்லாம் மாற்றிருக்கீங்க, சாங்ஸ் இல்லையா?
இல்ல, இந்த சாங்குமே இந்த கதைக்கு தேவையான ஒரு சாங் தான். என்னோட பேக்ட்ராப் எப்படி இருக்கும்னா இந்த சாங்ல தான் அப்படியே தெரியும். ஸோ அது கதைக்கான தேவையான சாங் தான். ஆனா இது வந்து உள்ள வைக்க முடியாதனால எண்ட்ல வச்சிருக்காங்க.
அதுலேருந்து அந்த உள்ள
வேற ஏதாவது மாண்டே சாங்லாம் எதிர்பார்ப்பாங்களா? லவ் எல்லாம் சார் டெம்போலாம் வச்சு கிடச்சிருக்காரு.
அந்த மாதிரி
ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டாப்புல, சினிமா ஃப்ரெண்ட் தான், என்ன ப்ரோ என்ன பட்ஜெட்டு? ப்ரோ 50. அவர் எப்படி சொல்கிறது 50 லட்சம்ன்றது, ப்ரோ 50 தான் ப்ரோ பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பரவாயில்லையே நல்ல படம் எடுத்திருக்கீங்க போலன்ற மாதிரி சொன்னார். ஸோ நான் மோஸ்ட்லி
அடுத்த படத்தில் அவருடைய சாங் மட்டும் நீ ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் பண்ண.
படமே பண்ணி தரேன்றாருன்னு.
ஆமாம் படமே பண்ணுறேன், சாங்கு மட்டும்.
எங்க எந்த தேட்டர் போனா அமைதியா சைலண்டா என்னடா சாவு வீட்டுக்கு வந்த மாதிரி உட்காந்துருக்கேன்.
அது மாதிரி இருக்கக்கூடாது, உல்டா வரணும்.
இது அப்படியே உல்டா வருது, அது அப்படியே உல்டா வருது.
சாவு வீடு வந்து சிரிச்சிருக்கு.
என்னடா சாவில எல்லாம் சிரிச்சிட்டு இருக்கீங்க.
ஆனால் நீங்கள் ஒரு ப்ரொடியூசராக எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பீங்கன்னு நல்லா ஃபீல் பண்ண முடியுது. ஆஸ் அ டேரக்டராக ஒரு சீன் எடுக்கும்போது என்ன கஷ்டம், அதான் அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லுது.
ம்
ஆஸ் அன் ஆக்டராக அவங்க நடித்து முடிச்சு என்னப்பா அது நேற்று அவங்க நடித்தாங்க, அவங்களுடைய கான்ஃபிடென்ஸ் லெவலை இறக்குற மாதிரி அது.
ம்
இது இந்த படத்தோட கடைசியாக இருக்கட்டும், யாருமே இது மாதிரி பண்ணக்கூடாது.
ம் கண்டிப்பாக.
நடிக்கணும்னு ஒப்புக்கொண்டாங்கன்னா நடிக்கணும் இல்லை.
கண்டிப்பா
ஆஸ் அ இப்போ ஆதேஷ் வந்து ஒரு அன்னைக்கு ஒரு கால் ஷீட்டுங்கிறது அவருடைய லைஃப்பில் முக்கியமான, உதய்க்கு ஒரு முக்கியமான ஒரு படம். அப்படி வரும்போது அவங்க நடிக்கிறாங்கன்னா அது ஒரு பிளான் பண்ணி அவங்க கரெக்டாக நடிக்கணும், நல்லா பண்ணணும்னு பண்ணுறாங்க இல்லை. அந்த டைமில் அவங்க பண்ணாங்கன்னா நமக்கே ஒரு ஆர்டிஸ்டாகவும் இரிட்டேட் ஆகும்.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன். இப்போ நான் இப்போ உதய் ப்ரோ வச்சு ஒரு சீன் எடுத்துட்டேன், அந்த பார்க் சீன் எடுத்துட்டேன். திருப்பியும் அதை நான் எடுக்கணும்னா நான் ரீசன் கரெக்டான ரீசன் சொன்னால் பரவாயில்ல, இல்லை கரெக்டான மீன்ஸ் இல்லை இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா எடுக்கலாம் அந்த மாதிரினா பரவாயில்ல. இல்லை ப்ரோ அந்த ஹீரோயின் சொதப்பிட்டாங்க அதனால் நான் எடுக்கிறேன்னு சொல்லும் போது அப்போது அவங்க மைண்ட் செட் என்ன இருக்கும், அப்போது நம்ம ஆர்டிஸ்ட் இல்லையா, அப்போ நம்மளும் இப்போ இப்படி பண்ணலாமே அந்த மாதிரி கூட தோணும்ல. ஒருத்தவங்க பண்ணுற மிஸ்டேக்னால இன்னொருத்தவங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம்ல.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
ஸோ அவங்களுக்கு அப்புறம் தான் இவங்க.
ஆமாம், இப்போ ஆஷிகா வந்து பயங்கரமாக கோஆப்ரேட் பண்ணி, ஆக்சுவலி ஆஷிகாவுக்கு வந்து ரொம்ப லாஸ்ட் இவங்க சொதப்புனாங்கல்ல. ஆக்சுவலி நான் அன்றைக்கி ஷூட் போயே ஆகணும், பீச் சீனு எல்லாமே கமிட் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ லாஸ்ட் மினிட்ல ஆக்சுவலி என்னோட ஏடி பரின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் மூலியமாக இன்ட்ரடியூஸ் ஆகி டக்குன்ட்டு ஓகே நான் பண்ணுறேன், ஸ்டோரியை கேட்டாங்க, ஓகே சொல்லி ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஹெல்ப் பண்ணி எல்லாம் பண்ணாங்க.
ஸோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அவங்களுக்கும் நல்ல ஸ்கோப் இல்லை.
நல்லா பெர்ஃபார்ம்.
ஆமாம், ஆக்சுவலி அவங்க பெர்ஃபார்மன்ஸ் வந்து டே பை டே இன்க்ரீஸ் ஆகி போய்கிட்டே இருக்கு. Involvement actually first day actually அங்கே எங்களோட அந்த லைக் எல்லாமே புதுசு, நான் அவ்வளோ பழக்கம் இல்லைன்ற போது அப்போ வந்து லைக் ப்ரொஃபஷ்னலாக கரெக்டாக பண்ணிட்டாங்க. இருந்தாலும் ஒரு இன்னும் பண்ணவா அப்படின்ற அந்த இது வந்து ஒரு 4th 5th டேலேருந்து பயங்கரமாக வந்துச்சு. லாஸ்ட் டே ஷூட்லலாம் பயங்கரமாக நடிச்சிருந்தாங்க ஆக்சுவலி.
ஜாலியா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா ஈடுபாடு எடுத்து நடிச்சிருந்தாங்க.
ஓகே, வேற யார் இதில் முக்கியமான ரோலில் வேற ஏதாவது இம்பார்ட்டன்ட் ரோல் யாராவது பண்ணியிருக்காங்களா ஸ்பெஷல்?
வேற ஷியாம் பண்ணியிருக்காங்க.
ஷியாம் பண்ணிருக்காருல.
ஆக்சுவலி இதில் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு மாதிரி ஸ்டோரி ஒரு அவுட் சும்மா ஒரு இதுவாக சொல்கிறேன். இது டெம்ப்ளேட்டான விஷயம் தான். ஏன்னா எல்லாமே முன்னாடியே எடுத்திருப்பாங்க, நம்ம அதை புதுசாக இது கொடுக்குறோன்றதுல தான் இருக்குது. இது வந்து ஒரு மாதிரி இன்வெஸ்டிகேட் த்ரில்லராக போகும், யார் யார் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி போகும்.
ஓகே. ஓகே.
ஸோ அப்படிங்கும் போது எல்லா கேரக்டர் மேலேயுமே ட்ராவல் ஆகணும்ல. அப்போ அந்த எல்லா கேரக்டருமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் இந்த படத்தில். ஒரு 6 கேரக்டர்ஸ் இருக்குன்னா இவங்க 2 பேர் ப்ளஸ் ஒரு 4 இந்த கொஞ்சம் ஃபேமிலி எமோஷனு அதை கொஞ்சம் டச் பண்ணி போகிற மாதிரி பண்ணியிருக்கேன். ஷியாம் சார் பண்ணியிருக்காங்க, அவங்க ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலு. ஸோ கார்த்திக் பண்ணியிருக்காங்க. கார்த்திக் அவன் ஒரு இம்பார்ட்டன்ட் இது.
நான் மற்றபடி மியூசிக் எல்லாம் எப்படி வந்திருக்கு?
மியூசிக் வந்து சூப்பராக வந்திருக்கு. ஆக்சுவலி இந்த படத்தோட பேக் போனே வந்து மியூசிக் தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒரு 2 ப்ரிவியூ போட்டோம், மியூசிக் வேறு லெவலில் இருக்குது அப்படின்ற.
ஓகே. யார் மியூசிக் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு
மியூசிக் வந்து சரண் ராகவன், ரகுராமன் சொல்லிட்டு. சரண் ராகவன் ப்ரோ வந்து யா ஆக்சுவலி டியூனர்ஸ்ன்னு சொல்லி அவங்க ஒரு பிராண்ட் மாதிரி ஒன்று வந்துட்டுருக்காங்க.
டுவல். ஓகே.
ஸோ நம்ம இதுதான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். சரண் ராகவன் வந்து லைக் நவம்பர் ஸ்டோரி தமன்னாவோட அவங்க
ஆமாம், பசுபதி.
அதில் பண்ணியிருக்காங்க. இப்போ ஆஹா அதில் நிறைய இது இப்போ ஹார்ட் பீட் கூட போயிட்டுருக்கு, அதுவுமே அவங்க தான் மியூசிக் டைரக்டர்.
Okay okay okay
ஸோ நல்லா ஹாப்பனிங்கான ஒரு ஆள் தான், செம்ம டேலண்டடு. நம்ம ஒன்று நினப்போம், ப்ரோ இதுக்கு இது இவ்வளோ போதும் அப்படிங்கும் போது இதுக்கு இந்த மாதிரியான ஒரு மியூசிக் அப்படின்னு நம்ம ஒன்று சொல்லுவோம். அவர் ஆ ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக இது விட்டு வேறு மாதிரி ஒரு ரிசல்ட் கொடுத்துருவாப்புல. நம்மளே இந்த சீனை இப்படி ட்ரீட் பண்ணலாமான்ற மாதிரி ஒன்று இருக்கும். நல்லா நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
okay. Editing?
Editing வந்து சுந்தர் எஸ், அப்புறம் ராகேஷ் லின்னு சொல்லிட்டு 2 பேர்.
Okay.
Sundar S வந்து ஃபைனலில் மெயின் இது மாதிரி. அவங்க வந்து டான் ஃபிலிம் இருக்குல்ல, அவங்க அந்த எடிட்டரோட அசிஸ்டண்ட் ஆக்சுவலி. அவங்கள இப்போ நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாமே அந்த என்ன தேவை என்ன தேவையில்லை அப்படின்றதுல கரெக்டாக இதுவாகி இந்த சீன் ஓகே இதோட முடிஞ்சிச்சுன்னா முடிஞ்சிச்சுன்னா கட்டு, அதுக்கப்புறம் ஒரு டைலாக் எதுக்கு, ஒரு செகண்ட் எதுக்கு, ஒரு ஃப்ரேம் எதுக்குன்ற மாதிரி கட் பண்ணி ஷார்ப்பாக கொண்டு வந்துட்டாப்புல.
ஸோ எடிட்டிங் படமும் நல்லா இருக்கும்.
எடிட்டிங் ஆகும்.
சூப்பர்.
சூப்பர்.
ஸோ படத்தில் எத்தனை பாடல்கள்?
பாடல்கள் தான் இதை வந்து ஒரு
சீக்கிரம்
உதய் ஹீரோ,
பாடல்கள் வெற்றி விட்டது இல்லைன்னா
ஒரு யங்ஸ்டர்,
என்ன பாட்டெல்லாம் கேட்குறீங்கன்ற மாதிரி.
என்ன என்னங்க பாட்டில்?
இல்லை, கேமரா சொல்ல மாட்டீங்க.
ஆ கேமரா கேமரா.
ஆமாம் ஆமாம், பூபதி கேமராமேன் வந்து பூபதி.
நல்லா பண்ணியிருந்தா கேமரா.
எங்கள் இந்த ஆக்சுவலி ஃபஸ்ட்டு இன்னொரு கேமராமேன் இருந்தாங்க, வசந்த்னு சொல்லிட்டு. அவங்க எனக்கு வந்து லைக் 5 days shoot பண்ணாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் எங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு ரேப்போ, லைக் ரேப்போ ஒன்றும் இல்லை, கொஞ்சம் செட் ஆகலை. ஸோ வந்து நெக்ஸ்ட்டு கேமராமேன் வந்து பார்க்கும்போது பூபதி வந்தாப்புல. அவர் வந்து ஒரு லைக்
ஹாலிவுட் படம்.
ஹாலிவுட் படம் மட்டும்தான் பார்ப்பார், தமிழ் படமே நல்ல படம் மட்டும் தான் பார்ப்பேன்ற மாதிரி.
இங்க எதுக்கு இவ்வளோ லைட்டு? இல்லை, இங்க எதுக்கு இவ்வளோ லைட்டு?
கண்டிப்பா
ஆஃப் பண்ணுங்க ஜி, நான் தெரியல, ஆன் பண்ண. ஒரு ஃபேஸ் ஒரு ஃபேஸில் பாயுது தெரியுது, போகிறோம், ஓகே பேசுங்க.
அவரு மட்டும் லைட் போடு.
அவரே லைட் கேட்டாலும் எதுக்கு லைட்டுன்றாரு. இல்ல அஜித் ப்ரோ லைட் இல்ல ப்ரோ, எதுங்க ப்ரோ பார்த்து.
அதெல்லாம்
அது எடுக்கும்போது தெரியாது, ஆனால் அவுட்புட்டாக வரும்போது நல்லா பண்ணுறோம்.
ஆமா, எனக்குமே எடுக்கும்போது
ஏன்னா எடுக்கும்போது பெருசாக தெரியல. இந்த டைட்டில் டீஸ் கூட ஒரு சின்னதாக பண்ணுவாப்புல, ஆனால் நல்லா இருக்கும். அது பார்க்கும்போது ஃப்ரேமிங் நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை, நான் டைட்டிலும் பாரு, டீசரும்
ஆ
ஆனா இவங்க ரெண்டு பேரும் நல்லா ரேப்போ இருக்கும்.
பாரு.
என்னன்னா இவருக்கு தேவையான ஷார்ட்ஸும் எடுத்திருப்பாரு, அவருக்கு தேவையான ஷார்ட்ஸும் எடுத்துப்பாங்க. ரெண்டு பேருமே எடுத்துட்டு ஃபைனலாக அவங்க எடிட்டர் கிட்ட போகும்போது அவர் என்ன ஷார்ட் வைக்கிறாரோ அதான். அதுக்கு சண்டைலாம் போட்டுக்க மாட்டாங்க, என் ஷர்ட் தான் வந்திருக்கும், ஷர்ட்லாம் வந்துருக்கு இல்லை. ரெண்டு பேருமே ஸ்பேஸ் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. எனக்கு இதுதான் இந்த ஷர்ட் அஜித் ப்ரோ இந்த ஷர்ட் நல்லா இருக்கும் ப்ரோ, இது எடுத்துக்கிறேன் அப்படின்னா அவர் ஆ சரி ப்ரோ அப்படின்றாரு. எனக்கு இது மட்டும் எடுத்து கொடுத்துருக்கேன்றாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே நல்லா, ஏன்னா இது
ஆனால் அந்த ரேப்போ வேணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் இப்போ பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். லைக் நான் இப்போ என்ன நினைக்கிறேன்னா அவருக்கு தெரிஞ்சிருது. இப்போ டைட்டில் டீசர்
விடாதீங்க, அடுத்த படத்துக்கு அவர் தான் கேமரா.
டைட்டில் டீசர் வந்து லாஸ்ட்டாக இப்போ தான் எடுத்தோம், ரீசெண்டாக ஷூட் பண்ணோம். அதுக்கு வந்து லைக் நாங்கள் முன்னாடி பேசினோம் என்ன மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ லிமிட்டடாக எடுத்துக்கலாம், ரொம்பலாம் எடுக்க வேணாம், இந்த இந்த இத்தனை ஷார்ட்டு இந்த வைடு இது இதுன்னு சொல்லிட்டு ஓகே ப்ரோ இவ்வளோ போதும்.
அவர் ஆல்ரெடி படம் பண்ணிருக்காரு.
அவங்க வந்து கேமரா அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்காங்க, சார்பட்டா அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஆ ஓகே
எல்லாம் அதான் ஃபோக்கஸ் புல்லரு லைக் ஏசிஎஸ்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இன்னும் கார்டு இருக்குது, ஸோ போயிட்டுருக்கு, அது போயிட்டுருக்கு.
பாட்டு கேட்டிருந்தீங்களா?
எனர்ஜியா பாடல்கள்
பாடல்கள் கேட்டிருந்தீங்களா? அது விட்டுருப்படுங்க.
பாடல்கள்
ரெண்டு மியூசிக் டைரக்டர் டுவல்.
இல்லை டூயல் மியூசிக் பாட்டுக்கு வேற ஒரு மியூசிக்.
வேற மியூசிக்.
அவர் தான் என்ன
ஆக்சுவலி என்னன்னா
இல்லை அது
அண்ணே இப்போதான் சொன்னீங்க மொத்தம் 3 மியூசிக் டைரக்டர். அப்போ
பாட்டுக்கு மட்டும் ஆக்சுவலி ப்ரோமோ சாங் மாதிரி தான் ட்ரீட் பண்ணியிருக்கோம். சாங்கை படத்துக்குள்ளே வராது, லைக் என் கிரெடிட்ஸில் வரும். ஒரு ப்ரொமோஷன்னா இது பண்ணி இல்லை இல்லை கொஞ்சம்
ஒப்பாரி பாட்டா? சாவு வீடு ஒப்பாரி
இல்லை இல்லை, அது அதான் இது நாங்கள் உல்ட்டா தான் பண்ணுவோம்ல. நாங்கள் சாகுன்னா அதே மாதிரி பேட்டர்ன் பண்ணுறதில்ல.
ஆக்சுவலி சாங் வந்து கான்செப்ட் என்னன்னா, அந்த நைட் லைஃப் இருக்குல்ல, நைட் லைஃப் ரொம்ப கெத்து அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. நான் வாண்டடாக Night Shift வாங்கிட்டு போகிறாங்க. Night Shift தான் கிடைக்குதுனால கிடைக்குது.
வாண்டடா வாங்கிட்டு போ. ஆமா, அது கரெக்டு தான்.
சில பேர் அந்த லைஃப்
அவங்களுக்கு மத்தியான டைமே அண்ணா நகரில் மத்தியானம் நைட் 2 மணிக்கு மிட் நைட் பிரியாணி சாப்பிட்றது தான் இல்லை.
ஆமாம்,
இப்போ லைஃப் எப்படி தான் ஆயிடுச்சு. இப்போ
ஆமாம்,
அதை வச்சு ஒரு சாங், அதை ரொம்ப கருத்தாக இல்லாமல் ஒரு ஃபன்னாக சொல்கிற மாதிரி எப்படி இருக்கலான்ற மாதிரி ஒரு ஐடியா.
நைட்டில் நிறைய ரெஸ்டாரண்ட் ஓப்பன்
ஆமாம் ஆமாம், ப்ரோமோ சாங் தான் அதுவும்.
ஒரு சாங் தானா?
லைக் அது ரொம்ப கம்பல் பண்ணனால எடுத்து எதுக்குங்க சாங்ன்றது.
ப்ரொமோஷன்ஸ் தேவையில்ல.
வழக்கமாக ப்ரொடியூசர் கம்பல் பண்ணுவார், இங்கே ப்ரொடியூசரே டேரக்டர்னால ப்ரொடியூசரே டேரக்டர், ப்ரொடியூசர் நானே என்னை கம்பல் பண்ணிக்கிட்டேன்.
ஏ ப்ரொடியூசர் அவர் தான் ப்ரொடியூசர். இல்லை, ப்ரொமோஷன்ஸ் ஒன்று தேவை இருக்குல்ல.
எதுக்கு ப்ரொமோஷன்ஸ்க்காக ஒரு சாங்
இன்னைக்கு ரீல்ஸ் அதெல்லாம் போடுற தேவைகள் இருக்குல்ல.
ஆக்சுவலி
இன்னைக்கு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி போகணும்ல.
இல்லைங்க? உதய் கேட்டிருப்பாரு, சார் ஹீரோயின்லாம் மாற்றிருக்கீங்க, சாங்ஸ் இல்லையா? இல்லை.
என்னன்னா இந்த படத்துக்கு சாங்கே தேவைப்படல. வைக்கணும்னா வச்சிருக்கலாம். ஒரு ஸ்பீட் பிரேக்கராக தான் இருக்கும். ஆர்கானிக்காக அது இல்லை. ஸோ அப்படிங்கும்போது சாங் வேணான்ற மாதிரி ஒரு.
சி ஜென்ரலாக வந்து சினிமாவில் வந்து கமர்ஷியல் கல்ட் ஃபிலிமில் வந்து ஏன் சாங் வைக்கிறாங்க அப்படின்னா, சாப்பிடும்போது இந்த தொட்டுக்க வைக்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அது என்னென்னா டேஸ்ட் சேஞ்சர்னு வாங்க. ஸோ ஒரு ரிலாக்ஸிங், ஒரு ரிலாக்ஸிங், ஒரு 25 நிமிஷத்துக்கு மேலே ஒரு கான்சன்ட்ரேஷன், ஒரு பாட்டு வந்தோன்னா வேறு மாதிரி மாறும், அப்புறம் மறுபடியும் கதைக்குள்ளே வருவாங்க அப்படின்னு. பட் கதை வந்து ஒரு டைட் பேக்டாக வந்து கேமராமேனே ஒரு ஹாலிவுட் கேமராமேன் இல்லை, பூபதி வந்து யோசிச்சிருப்பார் நோ சாங் இல்லை.
கரெக்டாக கரெக்ட் நீ சொன்ன கேட்டது.
அதனால் அந்த மாதிரி யோசிச்சிருக்கும் போது ஒரு வேணாம் கதையே டைட்டாக ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிடலாம். இப்படி கதை டைட்டாக இருந்ததுன்னா அவங்களுக்கு தேவையில்லை.
இல்ல, இந்த சாங்குமே இந்த கதைக்கு தேவையான ஒரு சாங் தான்.
ஆமாம்,
என்னோட பேக்ட்ராப் எப்படி இருக்கும்னா இந்த சாங்ல தான் அப்படியே தெரியும். ஸோ அது கதைக்கான தேவையான சாங் தான். ஆனா இது வந்து உள்ள வைக்க முடியாதனால எண்ட்ல வச்சிருக்காங்க.
அதுலேருந்து அந்த உள்ள
சில பேர் ஏதாவது மாண்டேஜ் சாங்லாம் எதிர்பார்ப்பாங்களா, லவ் எல்லாம் சார் டெம்போலாம் வச்சு கிடச்சிருக்காரு சார், உதய் பெரிய பையனாயிட்டாரா இல்லை, அவருக்கு ஏதாவது ஒரு பீச்செல்லாம் வேற காமிச்சிட்டீங்க, பீச்சில் சீன் வேற எடுத்தீங்க
அந்த மாதிரி
அதெல்லாம் போஷனே போட்டுட்டு போயிடும்.
இல்லை, பீச்சில் நடந்து போகும்போது ஒரு சாங் வச்சிருக்கலாம் நீங்க இல்லை.
ஒரு மாண்டேஜ் சாங் மாதிரி.
ப்ரொடியூசர் அங்கே கொஞ்சம் வஞ்சம் பண்ணிட்டாருங்க, அந்த ப்ரொடியூசர்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு இல்லை. ஆனால் அது ஏதாவது ஐடியா வச்சுருந்தீங்களா சாங்லாம் வந்து இதை பண்ணுறது?
இல்லை, சாங் ஃபர்ஸ்ட்லேருந்தே ஐடியா இல்லை.
ஆரம்பத்துலேருந்து ஐடியா இல்லை.
ஏன்னா லைக் அதான் நீங்கள் சொன்ன மாதிரி கிரிப்பிங்காக போகுது. இந்த இடத்துல ஒரு பிரேக் விட்டுட்டு போகணுமா? ஏன்னா நம்ம ஒரு ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வேலை ஒன்று பண்ணியிருப்போம் ஸ்க்ரீன் பிளேயில். அவங்க கனெக்ட் ஆயிருப்பாங்க. அந்த டைமில் நம்ம ஒரு சாங் போயிட்டு வந்தால் அவங்க டிஸ்கனெக்ட் ஆகிட்டாங்கன்னா நம்ம திருப்பி எப்போ அவங்கள கனெக்ட் பண்ண வைக்கிறது?
அது கரெக்டு தான்.
அதுக்கு இன்னொரு இது நம்ம பண்ணோம்ல. அப்படிங்கும் போது அந்த ஃப்ளோ இருக்கட்டும்ன்றனால இந்த இதுக்கு தேவைப்படல. ஆனால் எனக்கு வந்து நான் வந்து சாங்க்கு அகென்ஸ்ட் ஆனவெல்லாம் இல்லை. நான் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு பண்ணால் 4 சாங் பண்ணுவேன் கண்டிப்பாக.
தெரிஞ்சுக்கிட்டியாப்பா?
நெக்ஸ்ட் பண்ண
நெக்ஸ்ட்டு பண்ணால் 4 சாங், நெக்ஸ்ட்டில் உதய் பண்ணுவாரா? அந்த கேள்வி உதய் யோசிக்கிறாப்புல. அப்போது நான் வர்ற படத்தில் சாங் வைக்க மாட்டீங்க, வேறு படத்தில் சாங் வைப்பீங்க அப்படின்னா.
இல்லை, இப்போ நாங்கள் ஒரு பயங்கரமான டீமாக செட் ஆகிட்டோம். நாங்கள் டெக்னீஷியன்லேருந்து ஆர்டிஸ்ட்லேருந்து. ஸோ நாங்கள் மோஸ்ட்லி
அடுத்த படத்தில் அவருடைய சாங் மட்டும் நீ ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் பண்ண
படமே பண்ணி தரேன்றாருண்ணே.
ஆமாம் படமே பண்ணுறேன்ற சாங்கு மட்டும்.
சொல்லிட்டாரா? இல்லைப்பா, நான் எதுக்காக இருந்தாலும் சொன்னேன் ஏதாவது. ஆ சூப்பர்.
ரெண்டு கதை வச்சிருக்காப்புல. அடுத்தது ரெண்டு கதை ரெடியாக இருக்குது. ஒரு கதை என்கிட்ட சொல்லிட்டாரு, நான் அதை ரெடி பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அது மாதிரி 2-3 கதை வச்சிருக்காப்புல. அது என்ன இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி அந்த பட்ஜெட்டு, அடுத்த படத்துக்கு பட்ஜெட் எப்படின்னு
ஆமாம்,
இதெல்லாம் என்ன மாதிரி பட்ஜெட்டில் இப்போ நம்ம பட்ஜெட்டை ஓப்பனாக பேசுவோம்.
ஏன் அதில் ஒன்றும் இல்லை, லைக் லேக்ஸில் தான் எடுத்திருக்கோம். 50 lakhs budget ஓவராலாக.
சூப்பருங்க.
ஆமாம், லைக் ரொம்ப பிளான் பண்ணி இது வந்து ஒரு 70.
இல்லை. இதே வந்து ஆரம்பிச்சு என்னன்னா, இதே வேற யாராவது எடுத்தாங்கன்னா எப்படி ஒரு ஒன்றுகிட்ட போயிருக்கும்.
ஆமாம், 75.
இவங்க எப்படின்னா எல்லாம் பிளான் பண்ணி
இல்லை, லெஸ் தேன் அ க்ரோர் படம் எடுக்கிறதுங்கிறதே நான் ஒரு நல்ல விஷயமாகவே பார்க்குறேன். ஆக்சுவலாக என்னென்னா கண்டென்ட் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். எங்களுக்கு இது போகிறோம். கண்டென்ட் இல்லாதவங்க கண்டென்ட் சரியாக பண்ணல, இது மேக்கிங்கில் பண்ணோம், அது பண்ணும்போது தான் வேறு மாதிரி வருது. ஸோ அதுக்கு நிறைய செலவிடுகள் ஜாஸ்தியாக இருக்குது.
ஆக்சுவலி என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டாப்புல, சினிமா ஃப்ரெண்ட் தான், என்ன ப்ரோ என்ன பட்ஜெட்டு? ப்ரோ 50. அவர் எப்படி சொல்கிறது 50 லட்சம்ன்றது, ப்ரோ 50 தான் ப்ரோ பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பரவாயில்லையே நல்ல படம் எடுத்திருக்கீங்க போலன்ற மாதிரி சொன்னார்.
அவன் உண்மைதான். ஏன்னா சமீபத்தில் ஒரு படம் வந்து மாயக்கூத்துன்னு ஒரு படம் வந்து 35 lakhs 25 lakhs 25 35 35 lakhs அவ்வளோதான்
ஆமாம், 25ல சொன்னாங்க.
மாயக்கூத்து
மாயக்கூத்து அவ்வளோதான் பண்ணாங்க. ஆக்சுவலாக என்னென்னா அது படம் சூப்பராக இருக்கும், பயங்கர ஒரு என்ன சொல்கிறது த்ரில்லிங் மூவி அது.
நல்லா கொஞ்சம் பேசப்பட்டது.
அவ்வளோ நல்லா எடுத்திருப்பாங்க. அது போகிறோம், அது நல்லா இருந்தது தேட்டரில் பார்க்கும்போது. சரி, தேட்டரில் பார்க்கும்போது சமீபத்தில் நான் பார்த்த வரையும் சொல்கிறேன், ஆடியன்ஸ் வந்து உண்மையிலேயே வந்து நல்ல படத்துக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு சீனை பார்த்தோன்னா கை தட்டுறாங்கல்ல, அவங்க என்னென்ன படம்லாம் வந்து கை தட்டிட்டே இருந்தாலும் அந்த படம்லாம் ஹிட்டு என்னை பொறுத்தவரையும்.
ஆமாம்
அப்படி நான் பார்த்த படத்தில் மாயக்கூத்து, மாரிசனு, பைசனு, இந்த மாதிரி படங்கள், மெட்ராஸ் மேட்னி, பன்பட்டர் ஜாம், இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எல்லாம் பயங்கரமாக கிளாப்.
ஆமாம்,
அப்போ தானே சில படம்லாம் உட்காந்துருவான் அமைதியாக, அவனும் உட்காந்துருப்பான். நான் ஒரு காமெடி படத்துக்கு போனேன், எல்லாரும் உட்காந்து, எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க.
பேய் படம் பார்த்த மாதிரி இருந்தது.
இல்லை, எல்லாரும் அமைதியாக, நான் எல்லாரும் இன்டர்வல்லையும் இப்படியே உட்காந்துருந்தாங்க, நானும் அப்படியே திரும்பி பார்த்தேன்.
த்ரில்லர் படம் மாதிரி.
இப்போ அவங்களுக்கு ஒரு த்ரில்லிங் எஃபெக்ட் ஆகிடுச்சு, இது எங்கே காமெடி வரும் அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் சில விஷயம் ஆகிடுச்சு. ஆனால் படம் வந்து காமெடி படம், தேட்டர் ஃபுல்லாக எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க.
ஓகே,
அந்த மாதிரிலாம் இருந்தது. அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ ஓவரால் நமக்கு வந்து அன்றைக்கி ஆடியன்ஸ் என்ன ரெஸ்பான்ஸ் தராங்களோ அதுதான் படம். ஸோ அந்த வகையில் வந்து கண்டிப்பாக சாவு வீடு மற்றவங்களுக்கு ஒரு சிரிப்பு வீடாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை, ஆடியன்ஸுக்கு ஒரு சிரிப்பு வீடாக இருக்கும்.
கண்டிப்பா. அதான் அந்த டீசர்.
இப்போ கூட சொன்னீங்களே, எங்க எந்த தேட்டர் போனா அமைதியா சைலண்டா என்ன சாவு வீட்டுக்கு வந்த மாதிரி உட்காந்துருக்கேன்.
அது மாதிரி இருக்கக்கூடாது.
இது அப்படியே உல்டா இருக்காது, அப்படியே உள்டா வருங்க.
உல்டா வரணும். சாவு வீட்டுக்கு வந்து சிரிச்சிட்டு இருக்கீங்க.
என்னடா சாவில எல்லாம் சிரிச்சிட்டு இருக்கீங்க?
ஆனால் அந்த டயலாக் உண்மையிலே நல்லா இருந்தது.
டீசர்லேயே ஃபர்ஸ்ட்ல வரும்.
டீசர்லேயே ஃபர்ஸ்ட் நல்லா இருந்தது அது.
டீசர்லேயே இருக்குது.
என்னடா சாவு வீட்டுக்கு வந்து எல்லாம் சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவு வீட்டுலேருந்து சிரிப்பு சத்தம் கேட்குது அப்படின்னு அது வந்து
அதுதான் படம். ஆக்சுவலி படமே அதுதான்.
இன்டைரக்டாக நாங்கள் படத்தில் சிரிக்க தான் வைக்க போகிறோம், டைட்டில் தான் அப்படி அப்படிங்கிறது. ஸோ சினிமாவோட சென்டிமெண்ட்டை பிரேக் பண்ணி சினிமாவில் பல கஷ்டங்கள் இருக்குது. நல்ல ஒரு பட்ஜெட்டில் I think it's a good film. நல்ல ஒரு இந்த பட்ஜெட்டில் படமாக நியாயமான ஒரு பட்ஜெட்டில் தெளிவான ஒரு மேக்கிங் நீங்கள் இறங்கியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக அது கான்டென்ட் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
நியாயமான பட்ஜெட், நியாயமான பட்ஜெட்டில் இருக்கு.
அண்ட் ஆக்டிங் வைஸ் நான் வந்து ஆதேஷும் சரி உதயம் சரி ரெண்டு பேர் மேலேயும் பெரிய நம்பிக்கை இருக்குது. உதயுடைய அந்த உழைப்பு, ஆதேஷ் வந்து சிறு வயதுலேருந்தே நடிச்சிட்டு இருக்கிற அந்த ஒரு தவிப்பு எல்லாமே இருக்குது. ஸோ டெஃபினட்டாக அந்த படம் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும். இன்னும் அடுத்தடுத்த படங்கள் நீங்கள் பண்ணணும், பண்ணிவிட்டு பெரிய சக்ஸஸ் ஆகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதே மாதிரி சின்ன பட்ஜெட்டில் பண்ணி பெரிய லெவலுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை. திரைக்குறளுக்காக இவ்வளவு நேரம் ஒதுக்கி எங்களோட பேசுனதுக்கு ரொம்ப நன்றி Adesh bro, and thank you so much Uday, and thank you Anton Ajith sir.
Thank you. ரொம்ப support. Thank you.
Thank you, thank you so much. நன்றி.